விஜய் சேதுபதி சொல்லும் வாழ்க்கை பாடம், கோடி கணக்கில் கடன் இருந்தும் கூலா பேசுறாரே, வேற லெவல். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் சேதுபதி தற்போது மிஷ்கின் இயக்கத்தில் ட்ரெயின் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. அவரது நடிப்புக்கு எப்படி பலரும் ரசிகர்களாக இருக்கிறார்களோ அதேபோல் அவர் பேசும் விஷயங்களுக்கும் விதத்துக்கும் ரசிகர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் கடன் பற்றி அவர் பேசியிருக்கும் விஷயம் அனைவரையும் ரசிக்க வைத்திருக்கிறது. விஜய் சேதுபதி இப்போது பிடித்திருக்கும் இடத்துக்கு சாதாரணமாக வந்துவிடவில்லை. ஏகப்பட்ட விமர்சனங்கள், புறக்கணிப்புகளை எல்லாம் கடந்துதான் வந்தார். அதனால் அவருக்கு வாழ்க்கையில் அனுபவங்கள் நிறைய கிடைத்திருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் என்னவோ அவர் பேசுவது எல்லாமே தத்துவம் போல் இருக்கிறது. தான் பேசும் விஷயத்தை பக்குவமாகவும் தெளிவாகவும் பேசுவதில் சேது எப்பவுமே வல்லவர்தான். நடிகர்களில் ரஜினியின் பேச்சு அனைவரையும் கவரக்கூடியது. அவரது பேச்சு ஆன்மீக ரீதியாகவும் நிறைய தத்துவங்களை கொண்டும் இருக்கும். அப்படிப்பட்ட ரஜினியே பேட்ட படத்தில் பணியாற்றிய போது விஜய் சேதுபதியின் பேச்சையும் வாழ்க்கையையும் அவர் பார்க்கும் விதத்தையும் வியந்து பாராட்டினார். அதனை ஆடியோ வெளியீட்டு விழா மேடையிலேயே வெளிப்படுத்தவும் செய்தார். சேதுபதி எந்த விஷயத்தையும் ஆழ்ந்து பார்க்கக்கூடியவர். ஒரு பத்திரிகை நடத்திய விழா மேடையில் மலைகள் சுரண்டப்படுவதை பற்றி பேசிய விதத்திலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் தான் வாழும் சமூகத்தில் அத்தனை நல்லவை மீதும் அவர் அக்கறை கொண்டிருக்கிறார் என்று. அதே போல இன்னொரு பேட்டியில் சாதி, மதம், அரசியல்வாதிகள் பற்றி நெற்றி போட்டில் அடித்தது மாதிரி கூறியதும் கவனத்தை ஈர்த்தது. இந்த நிலையில் சமீபத்தில் விழாவில் வாழ்க்கையில் தான் கற்றுக்கொண்ட பாடம் பற்றி பேசினார். அவர் பேசுகையில், எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதற்கேற்ற பிரச்சனை இருக்கும். நான் ஆயிரத்தில் சம்பாதித்த போதும் லட்சத்தில் சம்பாதித்த போதும் பிரச்சனை இருந்தது. தற்போது கோடிகளில் சம்பாதிக்கிறேன். ஆனாலும் அந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. கடன் இருக்கிறது. கடன் இல்லாமல் நான் இருந்ததே இல்லை. நானும் இருக்கிறேன், அதுவும் இருக்கிறது. அதனால் அதனுடன் வாழ்வதற்கு கற்றுக்கொண்டேன் என்றார். முன்னதாக அவரது கெரியரை பொறுத்தவரை கடைசியாக நடித்த ஏஸ், மகாராஜா ஆகிய படங்களில் மகாராஜா ஹிட் அடித்தது. தற்போது மிஷ்கின் இயக்கத்தில் ட்ரெயின் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். முதன் முறையாக மிஷ்கினுடன் சேது சேர்ந்திருப்பதால் இரண்டு பேரும் நிச்சயம் திரையில் ஒரு மேஜிக்கை நிகழ்த்துவார்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள் ரசிகர்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.